இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கடந்த இரண்டு அல்லது மூன்று தினங்களுக்கு முன்பதாக நாம் சங்கீதம் அறுபத்தி எட்டை தியானிக்க ஆரம்பித்தோம். சங்கீதம் அறுபத்தி எட்டிலே முப்பத்தைந்து வசனங்கள் உள்ளது என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இதிலே நாம் மூன்று பிரிவுகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாம் முதல் இரண்டு பிரிவுகளை கடந்த நாட்களிலே தியானித்தோம். முதலாவது பிரிவிலே வெற்றி தரும் ஆண்டவர், இரண்டாவது பிரிவிலே ஆண்டவர் தமது ஜனங்களுக்கு ஜனங்களுக்காக வெற்றி பெறுகிறார், ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்று நாம் தியானித்தோம். மூன்றாவது பிரிவிலே வசனம் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஐந்து வசனம் வரைக்கும் நாம் தியானிக்க போகிறோம். மூன்றாவது பிரிவு நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுக்கிறார் என்ற ஒரு தலைப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம். மூன்றாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை நாம் தியானிக்கின்ற போது, போரில் ஆண்டவர் எதிரிகளின் மீது வெற்றி தருகிறார் என்று நாம் தியானிக்க முடியும். என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மை ரட்சிக்கிறவரும் விடுவிக்கிறவரும் கர்த்தராகிய ஆண்டவரே. தேவன் ஒருவரே ரட்சிக்கிறவர். அவரே நம்மை ரட்சித்து நித்திய மரணத்திற்கு அல்லது அழிவுக்கு நீங்களாக்கி விடுகிறவர். தேவன் தம்முடைய சத்துருக்களின் சிரசையும் துணிந்து அக்கிரமம் செய்பவர்களின் அக்கிரமங்களில் ஈடுபடுகிறவர்களின் உச்சந்தலையையும் அவர் உடைக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர்களின் இரத்தத்தை நாய்கள் நக்கும். என் ஜனங்களின் சத்துருக்களோடு நான் போர் செய்து என் ஜனங்களை பாசானிலிருந்து திரும்பி அழைத்து வருவேன் என்று சொல்லுகிறார். இந்த மூன்றாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தேழு வரை நாம் வாசிக்கின்ற பொழுது, சிம்மாசனத்தை நோக்கி ஊர்வலம் அல்லது பேழையை நோக்கி பேழையுடன் ஊர்வலம் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். என் தேவனும் என் ராஜாவும் பரிசுத்த ஸ்தலத்தில் நடக்கிறதை ஜனங்கள் கண்டார்கள். பாடுகிறவர்களும் இசைக்கருவிகளை வாசிக்கிறவர்களும் தம்புரு வாசிக்கிற கன்னிகைகளும் ஊர்வலமாய் ஆடி பாடி நடந்தார்கள். கர்த்தருடைய ஜனங்களே, இஸ்ரவேலின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்களே, சபைகளின் நடுவே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம்.
ஏசாயா ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் பதினான்கு ரெண்டிலே, உதடுகளின் காளைகளை செலுத்துங்கள். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் முப்பத்தி ஒன்று ஏழிலே, சத்தத்தை கேட்க பண்ணி துதித்து இஸ்ரவேலில் மீதியான ஜனங்களை ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ரெண்டு நாளாகமம் ஐந்து பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, லேவியரும் ஆசாரியரும் ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள், கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்று நாம் வாசிக்க முடியும். ஆலயம் என்பது ஆர்ப்பரிக்கின்ற இடம், கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற இடம், கர்த்தராய் ஆண்டவரை ஏக சத்தமாய் அல்லது சத்தத்தை கேட்க பண்ணி துதிக்கிற ஒரு இடம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நம்மில் அநேகர் அப்படியே மௌனமாய் வந்துவிட்டு மௌனமாய் சென்றுவிட்டு கடந்து போகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஏதோ பாடலை பாடுகிறோம், வசனத்தை கேட்கிறோம், போய்விடுகிறோம். அது அல்ல ஆராதனை. நான் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தர் எனக்கு செய்த உபகாரங்கள், கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகள், கர்த்தர் என்னை நடத்தி வந்த பாதைகளை எண்ணி எண்ணி உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். சத்தத்தை கேட்க பண்ணி துதிக்க வேண்டும். துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் உங்கள் மத்தியிலே கடந்து வந்து உங்களுக்காக அவர் இன்னும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் கட்டளையிட போதுமானவராக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய நாமத்தை கர்த்தருடைய ஆலயத்திலே நான் துதித்து ஆர்ப்பரிக்க வேண்டும் என்பதாக வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே கர்த்தருடைய ஜனங்கள் ஜனங்களை ஆளுகிற பிரபுக்கள் உண்டு என்பதை நாம் இன்னும் இதிலே வாசிக்கிறோம். இரண்டாவது மூன்றாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தொன்று வரை எதிர்கால வெற்றிக்கான நம்பிக்கை. எதிர்கால வெற்றிக்கான நம்பிக்கை. தேவனே உமக்கு தேவனே உனக்கு புது பலத்தை கொடுக்கிறவர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். பலப்படுத்துகிறவர் ஆண்டவர். உம்முடைய ஆலயத்திற்கு ராஜாக்கள் காணிக்களை கொண்டு வருவார்கள். அப்படி என்றால் பூமியின் மீதெங்கும் கர்த்தரை துதித்து பாடுவார்கள், கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். இன்னும் அநேகர் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். யுத்தங்களில் பிரியப்படுகிறவர்களை கர்த்தர் சிதறடிப்பார் என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, பிரபுக்கள் எகிப்திலிருந்து வருவார்கள், எத்தியோப்பியா தேவனை நோக்கி கையெடுக்கும் என்று சொல்லி நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஆண்டவர் எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பெரிய நம்பிக்கையை நமக்குள்ளே வைக்கிறவராக இருக்கிறார். நான்காவதாக, மூன்றாவது பிரிவிலே நான்காவதாக வசனம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை நாம் வாசிக்கின்ற பொழுது, பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களும் இஸ்ரவேலின் தேவனை துதிக்கின்றன. பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களே தேவனை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள். ஆதியும் அந்தமும் ஆனவரை துதித்து பாடுங்கள். அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணுகிறார். தேவனுடைய வல்லமை எங்கும் வல்லமையை எங்கும் கூறி அறிவியுங்கள், பிரசித்தப்படுத்துங்கள். அவருடைய மகிமை இஸ்ரவேலின் மேலும் வான மண்டலங்களின் மேலும் உள்ளது. தேவனே, நீர் மிகவும் பயங்கரமானவர். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பூமியிலே பால் கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவர். இஸ்ரவேலின் தேவனே தமது ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுவார். தேவனுக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று பாடுகின்ற ஒரு பாடலை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் அறுபத்தி எட்டு நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், ஆண்டவர் ஒரு விதையே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வெற்றியுள்ள ஒரு அனுபவத்தை கொடுப்பவர். வெற்றி கொடுக்கிற அல்லது அன்றாடம் நம்மை பலமாய் நடத்துகிற ஆண்டவரை நான் போற்றி புகழ வேண்டும். ஆண்டவர் தமது ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். எனவே அநேக ராஜ்யங்களினுடைய ராஜாக்களை அவர் வெற்றி கொள்கிறார். மலைகளில் ஆதிக்கம் கொண்டிருக்கிறவர்களையும் வெற்றி கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். எதிர்காலத்திலே ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறார் என்று இந்த சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதத்தை வாசித்து தியானிப்போம். ஒருவேளை ஆவியானவரோடு கூட சேர்ந்து காணப்படுவோம். கர்த்தருடைய வாழ்க்கையிலே வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.